அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, இந்த வாரம் ஜூலை இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் வந்து நீங்கள் ஏதானும் புனித ஸ்தலங்களுக்கு இல்லை கோயில்களுக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் இருக்கும். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு உங்கள் உங்கள் வேலை செய்கிற இடத்துல எல்லாருடைய பாராட்டு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கலாம். வியாபாரம், சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா இந்த வாரம் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் எதுவும் பண்ணிங்கன்னா அது மூலமாகவும் பணம் பணம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க கூட நல்ல லாபம் தான் கிடைக்கும். உடம்பை பொறுத்தளவில் உங்களுக்கு பிபி, சுகர் இருந்ததுன்னா கவனமாக இருங்க. பிரயாணம் பண்ணும்போது ஜாக்கிரதையாக இருங்க. புதன்கிழமை அன்னைக்கு அம்மனை வழிபட்டிங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.